மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா cheyyar balu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நந்தாஜி.
சூர்யா மீது, ஐ மீன் சூர்யா குடும்பத்தினர் மீது சமீப காலமாகவே நிறைய டாக்குகள் போயிட்டு இருக்கு சார். அது வந்து திட்டமிட்டு பரப்பப்படுதா அல்லது உண்மையில் அங்கே என்ன நடந்தது நமக்கு இன்னும் தெரியல. ஆனால் சூர்யா kv ஆனந்த் இது குறித்து தற்பொழுது பேச தொடங்கியிருக்காங்க சார். அவர்களுக்குள்ள ஒரு நல்ல நட்பு இருந்தது. ஏன்னா மூன்று படங்கள் பண்ணாங்க. இருப்பினும் அவர்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது அப்படின்னு பலதரப்பட்ட செய்திகள் தற்பொழுது வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. என்ன சார் நடந்தது?
kv ஆனந்த் நீங்கள் சொல்கிற மாதிரி சூர்யாவுக்கு ஒரு முக்கியமான மூன்று படங்களை இயக்குனவர் வந்து kv ஆனந்துடைய அந்த வளர்ச்சி ஒரு கல்கி பத்திரிகை மாதிரியான சில பத்திரிகைகள் வந்து பகுதி நேர புகைப்பட கலைஞர் அவர் அட்டைப்படத்தை எடுத்து கொடுக்குறாரு. அந்த அட்டைப்படத்தை அவ்வளோ விஷுவலேஷன்லாம் எடுத்து அசத்தி ஒரு ஒரு காலத்தில். அப்புறம் ஒளிப்பதிவாளராக மாறுறாரு. ஒளிப்பதிவாளராக மாறி இயக்குனராக மாறுறாரு. கனா கண்டேன் அவருடைய முதல் படம் அவர் இயக்கத்தில் முதல் படத்துலேயே அசத்திருப்பார் வந்து. சூர்யாவுக்கு மூன்று படங்கள், மூன்றும் வந்து வெவ்வேறு பரிணாமம். சூர்யா வேறு விதத்தில் காமிச்சது. எனக்கு தெரிஞ்சு ஒரு அதிர்ந்து கூட பேச மாட்டார் kv ஆனந்த். அவ்வளோ ஒரு சாஃப்டான மனிதர். இந்த கோவிட் டைமில் கொரோனான்ற அந்த கொடிய இதுவில் வந்து உயிரிழந்து போனார். அந்த இதுக்கெல்லாம் சூர்யா போயிருந்தார். ஆனால் அவருடைய மகள் திருமணத்திற்கு ஏன் வரல? சூர்யா வரல, சிவகுமார் வரல, கார்த்தி வரல, ஏன் வரல? வந்திருக்கணும் இல்லைங்களா? அது முக்கியமாக
ஆனால் பொதுவாகவே இண்டஸ்ட்ரியில் என்ன ஒரு நிகழ்ச்சி, ஒரு நல்லதாக இருக்கட்டும் இல்லை கெட்டதாக இருக்கட்டும், எதுனாலும் அவர் குடும்பத்தை வந்து யாரேனும் ஒருத்தராவது பங்குக்கு வந்துருவாங்களே சார்.
கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரணும். ஒரு பத்திரிகையாளருக்கு யாராவது திருமணம் இதுன்னா கூட சிவகுமார் வந்துடுவார். வந்து வந்து முதல் ஆளாக கலந்துப்பார். ஒரு அவர் வரைஞ்ச படத்தை கொடுத்துட்டு போவார், ஒரு வாழ்த்து சொல்லுவார், இதெல்லாம் உண்டு. ஆனால் என்ன விஷயம் தெரியல. நாம் கூட விசாரித்தோம் அது சம்மந்தமாக. இந்த பத்திரிகை வைக்கும்போது, ஏன்னா வந்து ஒரு ஆண் இல்லாத ஒரு குடும்பம், ரெண்டு மகள், பெண் மகள்னு நினைக்கிறேன், ரெண்டுமே பெண் குழந்தைகள் இவருக்கு kv ஆனந்துக்கு. அந்த அம்மாவுக்கு ஆண் துணை இல்லை. இந்த திருமணத்தை நடத்தும் போது சினிமாவில் அவர் kv ஆனந்தோட வெல்விஷர்ஸ்லாம் சில பேர்லாம் சேர்ந்து பத்திரிகைலாம் பிரித்து எடுத்து போய் கொடுக்கணும். இப்போ ஆர்ட் டைரக்டர் கிரண் ஒருத்தர் இருக்கார் பாருங்கள், நடிக்கலாம் நடிப்பார். அவர் kv ஆனந்துக்கு ரொம்ப பெட்டு. அப்புறம் kv ஆனந்தோடைய ஃபேமிலி ஃப்ரெண்டு வழக்கறிஞர் சங்கர் சத்தியமூர்த்தி, அவரும் ரொம்ப வந்து நெருக்கமானவர். இவங்க இப்போ சங்கர் சத்தியமூர்த்தியில் அவர்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து மணிரத்னனுக்கு எடுத்து போய் கொடுக்குறேன், ஏவிஎம்க்கு எடுத்து போய் கொடுக்குறேன் அப்படின்னு இவர் கிரண் அவங்க தம்பிச்ச இவங்க kv ஆனந்த் மனைவி என்ன பண்ணியிருக்காங்க, நான் எடுத்து போய் சிவகுமார் சாருக்கும் சூர்யாவுக்கும் நான் நேரடியாக எடுத்து போய் கொடுக்குறேன், அதுதான் மரியாதைன்னு சொல்லி நேரடியாக எடுத்து போய் கொடுக்குறேன். ஜூன் ஜூலை ஆறாம் தேதி திருமணம்னு நினைக்கிறேன். அதனால் அவர் சிவகுமார் சொன்னாராம் வந்து, இது மாதிரி என்னுடைய பேரம்பேத்தியெல்லாம் வந்து பாம்பேயில் இருக்காங்க, சூர்யாவும் ஜோதிகாவும் எங்கேயோ ஒரு படப்பிடிப்புக்கு வெளியூருக்கு வெளிநாடுக்கு போயிருக்காங்க, அவங்கள பார்த்துக்கணும், நான் அன்றைக்கி அங்கே இருப்போமா அப்படின்னு சொல்லியிருக்காரு வந்து. அதை மீறி வந்து என்னென்னா ஒரு கார்த்தி அமைச்சிருக்கலாம், இது பண்ணியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா திருமணமாகி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஒரு பொண்ணு மாப்பிள்ளையை கூப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு ஒரு மரியாதை பண்ணியிருக்கலாம், இவங்க போய் பார்த்துருக்கலாம். என்ன காரணம்னு தெரியல. நன்றி மறந்த உலகமடாதுன்ற கதையாக தான் இருக்குது வந்து.
அதாவது அதற்கு பிறகு அந்த நிக திருமண நிகழ்வு முடிந்ததுக்கு பிறகு இவர்கள் சந்திக்கலையா சார்?
சந்திக்கவே இல்லைங்க. அதுதான் இப்போ வந்து இது. இப்போ நான் ஒரு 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 தினசரி பத்திரிகையில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த எடிட்டருடைய மகளுக்கு திருமணம், ரஜினிகாந்துக்கு பத்திரிக்கை வச்சோம். அவர் என்ன பண்ணால், அவன் பிஏ மூலியமாக வச்சோடனே ஒரு நாள் நைட்டு ஃபோன் ஒன்று வருது லேண்ட்லைன்லேருந்து, சார் பேசுகிறாங்கன்னு. சார் இது மாதிரி வச்சுங்களா நீங்கள்? அவர் யார் என்ன எடிட்ரு என்ன இதெல்லாம் கேட்குறாரு. அவன் அந்த டேட்டில் நான் ஊருக்கு இருக்க ஊரில் இருக்க மாட்டேன், தவறாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஓகேங்கன்னு வச்சுட்டு, இது ஃபார்மாலிட்டி, இது வழக்கமாக சொல்கிறது தானே நான் விட்டேன். நான் திருமணம் நடந்து ஒரு பத்து நாள் கழிச்சு அதே போல் லேண்ட்லைன்லேருந்து ஒரு ஃபோன் வருது ரஜினி சார் வீட்டிலேருந்து. அங்கே ஒரு ஆஃபீஸ் மாதிரியே ச இயங்கும். சார் உங்களுக்கு சார் பேசணுன்றாங்கன்னா, சார் சார் இது நாளைக்கு பொண்ணு மாப்பிள்ளையும் எங்கன்னா வெளியே போய்க்கலாம், ஃப்ரீயாக இருப்பாங்களா அப்படின்னு. சார் சொல்லுங்கள் சார்னு வீட்டுக்கு கூட்டினாங்க அப்படின்னாரு. உடனே போயிட்டு கூட்டிட்டு போனோடனே அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி இது பண்ணி கொஞ்ச நேரம் பேசி டீலாம் கொடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கின்னு, இதுதான் மரபு. இது வந்து இது இதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. வந்து ஒன்று அப்படியாவது பண்ணிக்கலாம். இப்போ சூர்யாலாம் போய் எவ்வளோ நேரம் ஆக போகுது போயிட்டு, அடையாறில் தான் உங்கள் வீடுன்னு நினைக்கிறேன், போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கலாம். என்ன விஷயம், அப்படி என்ன kv ஆனந்த் பண்ணிட்டார்? மூன்று வெற்றி படங்களை கொடுத்தவர், உங்களுக்கு வேற ஒரு பரிணாமத்தை கொண்டு வந்து நிறுத்தவர், மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளர் அவர்.
நீங்கள் கூட அவரை பேட்டி எடுத்துருக்கீங்க தானே சார்? kv ஆனந்தோட
நல்ல தெரியுங்க, நல்ல நண்பர் அவர். kv ஆனந்திடம் உதவியாளராக இருந்தவர் செல்லத்துரை. அவர் தான் அந்த ஒன்பதுல குரு அந்த மாதிரி படங்கள்லாம் வந்து பாருங்கள், அது கேமராமேனு. ஒரு சம்பவமே இருக்குது வந்து நம்ம சேனலில் கூட ஏற்கனவே பேசியிருக்கேன்னு தெரியல. kv ஆனந்த் வந்தால் தான் நாங்கள் வந்து கேமராமேன் நிற்போன்னு பாலிவுட் ஆர்டிஸ்ட்டு எவ்வளோ பேர் இருந்தாங்க, ஒரு இப்போவும் இருக்காங்க. அப்படி இருந்த காலகட்டத்தில் இவர் ஒரு அமிதாப் படத்துக்கு ஒர்க் பண்ணுறாரு. பூனே பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஷூட்டிங் நடக்குது. அவர் என்ன பண்ணுறாரு, ரெண்டு லைட்டை, ஒரு ஹெவி லைட்டை, ரெண்டு பனைமரம் இருக்குது ஒரு கிராமத்தில் நடக்குது. அந்த பனைமரத்தில் கட்டினா நல்லாயிருக்கும், லைட்டிங் தேவைப்படும்னு இவர் இது பண்ணுறாரு. இவங்க கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க, என்னென்னா இங்கே இருக்கிற லைட் மேன்ஸு அவ்வளோ பெரிய பனைமரத்து மேலே ஏற மாட்டாங்க, பூனேலேருந்து கிரேனை வர வைப்போம் அப்படின்னு. அட கிரேன்லாம் வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு இவருக்கு, ஆனால் இவருக்கு நெருடலாகவே இருக்குது, அந்த லைட்டிங் இருந்தால் நல்லா இருக்கும்னு முடிவு பண்ணுறாரு. இவருடைய உதவியாளர் செல்லதுரை லைட்டை தூக்கி முன்னுதில் போட்டுக்கிட்டு கட கட கடன்னு பனைமரத்தில் ஏறி ஒன்றுல கட்டிட்டாரு, இன்னொருல இன்னொருல கட்டிட்டாரு. கீழே இருந்த அமிதாப் முதல்ல கொண்டு எல்லோரும் கை தட்டுறாங்களாம் வந்து. அவர் வந்து நம்ம சங்கரன் கோயில் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் இருந்தவர் வந்து, அவர் சார் இப்போ kv ஆனந்த் அசந்து போயிட்டாரா என்னன்னு. அப்புறம் வந்து அமிதாப் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிஃப்ட் மாதிரி ஒரு காசை எடுத்து வச்சு ஹிந்தியில் சொல்கிறாராம், வேறு லெவலையா நீங்கள் என்ன எப்படி வந்து இது மாதிரி ஏற மங்கி மாதிரி ஏறுற கட கட கடன்னு, அது கூட அவ்வளோ ஸ்லோவாக ஏறும் அப்படின்னு. இப்படி தன்னுடைய உதவியாளர்கள் கூட அப்புறம் அவர் வந்து ரொம்ப இதுவாக சொல்லியிருக்கார். அதுக்கப்புறம் நான் திட்டினாராம் ரூமுக்கு ஹோட்டலுக்கு வந்த பிறகு, ஏ என்னய்யா நீ பாட்டு என்கிட்ட கேட்காம நீ ஆர்வ கோளாறுல ஏறில, அவனுங்களே கம்முன்னு இருக்காங்க, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா யார் உனக்கு பதில் சொல்கிறது? நியாயமான ஒரு விஷயம் தானே, என்கிட்ட கேட்கணும், நீ பாட்டு ஆர்வத்தில் ஏறுற, அவங்களே தயங்குறாங்கல்ல, உனக்கு என்ன தலையெழுத்தா நீ அப்படின்னு திட்டிருக்காரு. அவனுங்களே ஏறதுக்கு தயங்குன்னு கிரேன் வரணும் இது வரணும் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதை திரும்ப இப்போ ரொம்ப இது பண்ணியார். எங்கள் குருநாதர் குருநாதர் தாங்க அப்படின்னாப்புல செல்லதுரை. கவிஞர் வைரமுத்து கூட அவருடைய நிழலாக இப்போ ஒட்டிக்கிட்டு போயிட்டுருக்கவர் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா அவ்வளோ நல்ல மனிதர் வந்து யாரையும் வந்து ஒரு ஹட் பண்ணியே பேசவே மாட்டார். இங்கே எந்த நேரத்தில் வேணாலும் போயிட்டு எடுக்கலாம். அது குறிப்பாக பத்திரிகையாளர் மீது ஒரு தனி மரியாதை உள்ளவர். காரணம் என்னென்னா பத்திரிகை புகைப்பட கலைஞர் தான் அவர் ஆரம்பத்தில். அப்படியாப்பட்டவரை அவர் ஏன் அந்த திருமண விழாவுக்கு போகலை என்னன்னு நமக்கு புரியவே இல்லை. வந்து
எது எப்படியோ சார், திருமணத்திற்கு ஏன் சூர்யா அவர்கள் வரலைங்கிறது தான் அவர்களுக்குள்ள இப்போ எல்லாருக்கும் பொது வெளியில் இருக்க ஒரு கேள்வியாக இருக்குது. அங்கே இன்னும் என்ன நடந்ததுங்கிறத சூர்யாவோ அல்லது அவர்கள் தரப்பினரோ சொல்லிட்டாங்கன்னா அது ஒரு முடிவுக்கு வரும் சார். இருப்பினும் மாற்றான் சமயத்தில் தான் சூர்யா அவர்களுக்கும் kv ஆனந்திற்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டதா, ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதா செய்திகள் வெளியாச்சு. அந்த சமயத்தில் என்ன சார் நடந்தது?
ஆக்சுவலாக வந்து அது நடக்கும். ஒரு ஹீரோவுக்கும் ஒரு இயக்குனருக்கும், ஒரு ஹீரோவுக்கும் தயாரிப்பாளருக்கும், தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் சண்டை வரலாம். அந்த படம் வந்து உண்மையிலேயே பெரிய படம்னு அர்த்தம். ஆனால் மாற்றான் சமயத்தில் இந்த மாதிரியான ஒரு சலசலப்பு வந்தது. அது முழுக்க சூர்யா அந்த தயாரிப்பாளர் மீது தான் தப்பு. என்னென்னா அந்த படம் கொஞ்சம் லென்த் அதிகமாகிடுச்சு அப்படின் போது இவங்க கொஞ்சம் ட்ரிம் பண்ண சொல்கிறாங்க. ஆனால் kv ஆனந்த் என்னன்றாரு, இல்லை இது கதைக்கு கரெக்டாக இருக்கும், ட்ரிம் பண்ணக்கூடாது, உட்காந்து பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு இந்த கதையில் இருக்குது அப்படின்னாரு. அப்படி ட்ரிம் பண்ணுறதா இருந்தால் மொத்தம் வந்து ஃபஸ்ட் காப்பி மொத்தத்தில் ரெடி பண்ணிவிட்டு ஒரு முறை ரஃப்பாக போட்டு பார்ப்போம், போட்டு பார்த்துட்டு பண்ணுவோம் அப்படின்னாங்க. ஆனால் சூர்யாவுக்கும் தயாரிப்பாளருக்கும் இவர் பண்ண மாட்டாருன்னு ஒரு முடிவுக்கு வந்து அவங்களா உட்காந்து எடிட்டிங் டேபிளில் சில ஆயிரம் அடிகளை வந்து கட் பண்ணி எடுத்துட்டதாக ஒரு தகவல் வந்து அது kv ஆனந்துக்கு பயங்கர ஒரு ஒரு படைப்பாளி விஷயத்தில் போய் நீங்கள் வந்தீங்களா நடித்து கொடுக்குறது தான் உங்களுக்கு வந்து, நீங்கள் எடுத்தீங்களா பணம் போட்டிங்களா ப்ரொடியூசர், நீங்கள் சொல்கிறது அவர் தான். ஒரு இயக்குனர் என்ன மாதிரியான ஒரு க்ரியேட்டிவிட்டியில் அதை பண்ணியிருப்பார், அதில் வேறு காட்சி எதாவது ஆட் பண்ணணுமா, அது அந்த கதைக்கு பொருத்தமாக இருக்கணுமான்னு தெரியல. சூர்யாவும் இத்தனை படம் பண்ணியிருக்காரு, அவரும் ஒரு இயக்குனருக்கு சமமான ஒருத்தர் தான். ஆனால் தன்னுடைய நாலேஜுக்கு இல்லாமல் சூர்யா அப்படி பண்ணிட்டாரு, ஓவர் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டாருன்னு கொஞ்ச நாள் பேசாமலே இருந்தார் வந்து kv ஆனந்த். பேச்சுவார்த்தையே இல்லாமல் இருந்தது. அதுக்கப்புறம் காப்பானில் வந்து நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. சினிமா அது கொஞ்சம் அந்த கோபம் போகிற நேரத்தில் அதுக்கப்புறம் அவர் அரிப்பா அதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டார். இந்த ஒரு சலசலப்பு இருந்தது. இதெல்லாம் இப்போ வச்சுக்கிட்டுலாம் வஞ்சன்ஸ்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்ன காரணம் எனக்கு என்னென்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த திருமணம் நாள் ஜூலை ஆறாம் தேதி நோ அன்றைக்கி போக முடியலன்னா இவ்வளோ நாளில் ஒரு நாள் கூட ஒரு மணி நேரம் கூட டைம் கிடைக்கல உங்களுக்கு. ஒரு மணி நேரம் வண்டியை அடையாருக்கு விரட்டியான்னு சொன்னால் போய் விரட்டிட்டு ஒரு பொக்கையை கொடுத்துட்டு பார்த்துட்டு ஒரு ஸ்டில்லை எடுத்தால் அந்த குடும்பமே அப்படி மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். அதுதானே வந்து ஓகே, உள்ளே என்ன இருக்குதோ யாருக்கு தெரியும்.
ஆமாம் சார், என்ன உண்மைங்கிறது அவர்கள் வெளிப்படுத்தினால்தான், அவர்களை சார்ந்தவர்கள் சொன்னால் தான் சார் தெரியும்.
ஆமாம், கண்டிப்பாக.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.